உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
ஆடி மாத ராசி பலன்கள். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பர்களே, இந்த ஆடி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடுவோம் வாருங்கள். நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க, நிச்சயமாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, இந்த மாதம் ஆடி மாதம் குருவுடைய பெரும் கருணை கிடைத்து முன்னோர்களுடைய ஆசிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. உங்களுக்கு நீங்கள் யாரெல்லாம் ஒரு குருவை மனசார வழிபாடு செய்கிறீங்களோ, ஒரு யாரை ஒரு நீங்கள் குருவாக தேர்ந்தெடுக்கிறீங்களோ, அந்த குருவுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குரு இல்லாத பாடம் குப்பையிலே என்று சொல்லுவார்கள். நானே வளர்ந்துட்டேன், எனக்கு நானே தான், நானே கற்றுக்கிட்டேன் அப்படின்னா அது சரிப்பட்டே வராது. அப்போ விருச்சக ராசி நேயர்களே, அந்த மாதிரி தான் தோன்றித்தனமாக நீங்களே உழுந்து நீங்களே எழுந்து வியாபாரம் ஆரம்பித்து அதில் பலவிதமான கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து, போருண்டா சாமி எனக்கு இதை விட்டுடு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, அப்படி இல்லைன்னா நான் கஷ்டப்பட்டேன், நான் சம்பாதிச்சேன், நான் உழுந்தேன், நான் உத வாங்கினேன், இதை நான் விடமாட்டேன், இன்னும் கட்டி காப்பாற்றுவேன், இன்னும் நான் வாழ்க்கையில் போராடுவேன், இந்த தொழிலை நிலைநிறுத்துவதற்காக கடைசி வரை நான் உழைப்பேன்னு வைராக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பிடிவாதமாக இருக்க தொழிலில் ஒரு பிடிவாதமாக இருக்கக்கூடிய எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, உங்களுடைய பிடிவாதம், உங்களுடைய வைராக்கியம் நீங்கள் நினைச்ச மாதிரி உங்கள் தொழிலை நிலைநிறுத்தும். உங்கள் தொழிலை நல்ல முறையில் உயர்வான முறையில் கொண்டு உங்களை கரை சேர்க்கும். கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே. தொழில் உங்களுக்கு நிலையான வருமானம், நிலையான தொழில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எந்த தொழில் எந்த கம்பெனி வச்சிருந்தாலும் சரிதான், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், பணங்காசு கொடுத்து ஏதாவது ஏமாந்துருக்கலாம், அல்லது ரொட்டேஷனுக்கு ஏதாவது கொஞ்சம் கொடுத்துருக்கலாம், வட்டிக்கு கொஞ்சம் கொடுத்துருக்கலாம், இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லாட்டி ஏதாவது உதவி ஹெல்ப்புன்னு கேட்டால் அவன் தொழில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னான், சாமி நான் ஒரு 40 லட்ச ரூபா கொடுத்தேன், அவன் ஆரம்பித்த பிஸ்னஸ் வந்து ஜீரோவாயிடுச்சு, இப்போ எனக்கு நமக்கு 40 லட்சம் வருமா வராதா, இதுதான் கேள்வி. இந்த மாதிரி சொல்லக்கூடிய விருச்சகராசி நேயர்களே, அப்படின்னா என் பொண்ணுக்கு நான் இவ்வளோ பைசா கொடுத்தேன், ஒரு 2 கோடி ரூபா கொடுத்தேன் சாமி, அது கஷ்டப்படுதுன்னு, அதையும் அது தொலைச்சிடுச்சு, இப்போ நான் திருப்பியும் கேட்குது, என் கொடுக்கலாமா, இந்த மாதிரி கேட்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்கள். அப்போ தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலும் எவ்வளோ உதவாங்கினாலும் எவ்வளோ நஷ்டம் ஏற்பட்டாலும் நான் நிச்சயமாக ஜெயிப்பேன்னு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பிடிவாதமாக இருக்கக்கூடிய ஒரு அதுதான் நான் வைராக்கியம்னு சொன்னேன். வைராக்கியமாக இருக்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, தொழில் சிறப்பானதாக அமையும். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ தொழிலில் ஏமாந்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு தொழில் உங்களுக்கு உயர்த்தி கொடுக்கும். அந்த தொழில் உங்களை காப்பாற்றும். உங்கள் தொழிலில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய, அது மீது வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, உங்கள் தொழில் மீது நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பக்தி, உங்கள் தொழில் மீது நீங்கள் காட்டக்கூடிய அக்கறை, அதில் நீங்கள் போடக்கூடிய உழைப்புங்கிற முதலீடு ஒரு நாளும் வீண் போகாது. கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே. அது குடும்ப தகராறாக இருக்கலாம், அப்பா அம்மா பிரச்சனையாக கூட இருக்கலாம், அப்பாவே கூட நல்லா உயர்ந்த நிலைக்கு இருந்து ஒருதலை பட்சமாக நடந்து கொள்ளலாம், ஒருத்தருக்கு சப்போர்ட்டாகவும் ஒருத்தருக்கு வந்து அன்சப்போர்ட்டாகவும் நடந்து கொள்ளலாம், அதர்மமாக நடந்து கொள்ளலாம், தர்மத்தை மீறி நடந்து கொள்ளலாம், அல்லது குடும்ப உறுப்பினர்களே கூட உங்களுக்கு எதிரிகளாக மாறிவிடலாம், நெருங்கிய உறவுகள் கூட மாறுபட்ட உணர்வுகளோடு உங்களிடத்தில் நடந்து கொள்ளலாம். இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. உங்கள் செய்தொழிலில் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக சகோதர சகோதரிகளிடத்திலே, உடன் பிறந்தவர்களிடத்திலே இருக்கக்கூடிய மன வேற்றுமை விலகும். அல்லது உடன் பிறந்தவர்களால் சித்தப்பா பெரியப்பாவாக இருக்கலாம், அண்ணந்தம்பிகளாக இருக்கலாம், அத்தைமார்களாக இருக்கலாம், அப்பா கூட பிறந்தவங்க, அம்மா கூட பிறந்தவங்க, தாய் மாமா உறவில் இருக்கக்கூடியவங்க, சித்தி பெரியம்மா, இந்த மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், வீண்பிழை அவமானங்கள், அல்லது அவங்களால் ஏற்பட்ட கஷ்டங்கள், வீண் விரயங்கள், மான அவமானங்கள், அல்லது தலைகுனிவுகள், அல்லது செய்வினை கோளாறுகள், மெயினாக செய்வினை கோளாறுகள், வைப்பு தோஷங்கள் போன்ற பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த தோஷங்களில் இருந்து விடுபடக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமைகிறது.
இன்னும் ரொம்ப தெளிவாக சொல்லணும்னாக்கா ஒரு அதிர்ஷ்டமான மாதம் விருச்சக ராசி நேயர்களே. உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல குரு கிடைப்பாங்க. அந்த குரு உங்களுக்கு சிறப்பான வழியை காண்பிப்பாங்க. ஒரு நல்ல பரிகாரத்தை சொல்லுவாங்க. அந்த பரிகாரம் கிடைக்கும். அதை அறிந்து தெரிந்து முழு நம்பிக்கையோடு செய்வீர்களே ஆனால் உங்கள் குடும்ப கஷ்டம், உங்கள் குடும்ப தோஷம் விலகும். வருமானம் எப்படி சாமி இருக்கும்? வருமானத்தை பொறுத்தவரையிலே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், வருமானங்கள் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, அது கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் சரிதான், ப்ரைவேட் ஜாப் ஆனாலும் சரிதான், உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, நீங்கள் எங்கே வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் விருச்சக ராசிக்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் நல்ல முறையில் பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9வது வீட்டில் அமைந்திருக்கிறார். அப்போ இந்த மாதம் முழுவதும், ஆடி மாதம் முழுவதும் விருச்சக ராசிக்கு வேலையில் உத்தியோகத்தில் சிறந்த லாபம் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குது சாமி, நிச்சயமாக இருக்க தான் செய்யும். வருமானம் லாபம் அதிகரிக்கிறதால ஒரு 10%லேருந்து 20% வரையிலும் அடைக்க முடியாத கடன் சுமைகளை கூட நீண்ட நாட்களுக்கு பிறகு கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றது விருச்சக ராசி நேயர்களே.
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, அதுக்கு ஏன் தேள் வச்சுருக்கான் விருச்சிகத்துக்கு? தேள் தானாக கொட்டாது, நம்ம போய் ஹிம்சப்படுத்தி தான் கொட்டும். பயமுறுத்தத்துக்கு வச்சுருக்கான், அவ்வளோ சுலபமாக கொட்டாது. ஏன்னா கொட்டிச்சுன்னா அதுக்கு பிறகு போச்சு. அதுதான் காரணம் இல்லாமல் வைக்கல தேள். அதை அது கொல்லவும் கூடாது, சென்சிட்டிவ் ஜாஸ்தி இருக்குது, பயமுறுத்தத்துக்கு தான் வச்சுருக்கு. ஸோ தேர்ட் சம்மந்தக்கூடிய விஷயம் விருச்சிகத்துக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா செவ்வாய் தான் இந்த வருஷம் ராஜா. செம்ம காலம் கலக்கிறார். உங்களுக்கு எப்படி கலக்கிறார் பாருங்கள். சப்தமத்தில் உட்காந்துட்டு எப்போதுமே செவ்வாய் குடும்பத்துக்கு வெளியில் பண்ண தன்னுடைய கை அப்பாண்டார் தானே வாலண்டியராக செய்யணும். தன் ஒர்க்கத்தை மற்ற ஒர்க்கும் தானாக எடுத்து செஞ்சு பண்ணுறக்கூடிய பார்த்துருப்பீங்க நீங்கள் கேரக்டரை. அப்படியே பந்தா பண்ணி அமக்களை பண்ணி அட்டகாசம் பண்ணிட்டு கட கட கடன் அவ்வளோ வேகமாக வச்சுட்டு பத்தியா என்னம்மா பண்ணுற அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வரணும் அவருக்கு. அதெல்லாம் பண்ணுவாங்க. அது செவ்வாய் குருவோடு சேர்ந்துட்டு கொடுக்குறதுன்னா மொத்த பணமும் ஊரில் பணம்லாம் உங்களுக்கு தான் வரணும்.
எல்லா பொக்கிஷமும் உங்கள்கிட்ட வந்து சேரணும். வருதா? அவங்க சாமர்த்தியம் அது. ஏன் கேட்குறீங்களா? உங்களுடைய சம்மந்தப்பட்ட பூர்வ புண்ணாதிபதியே குரு தான், தனாதிபதியே குரு தான். களத்தில் உட்காந்துட்டு செவ்வாயில் உட்காந்துருக்காரு. அந்த செவ்வாய் தன்னுடைய ஆறாம் வீட்டு அதிகாரி இருக்க, செவ்வாயே ஆறாம் வீட்டு அதிகாரி தான். அது ஏழாம் வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்படி இருந்தாலும் கூட ஏன்னா கடத்தரம் தொடர்பு கூடியவங்க எப்போதுமே கடன் தான் எப்போதுமே இருக்கணும். கடன் வைக்கும்போது ரொட்டேஷனில் இருந்துகிட்டே இருக்கணும். அது அதிகமாக கொடுக்கும். வரும் இன்வெஸ்ட்மெண்ட் வரும்போது ரொட்டேஷனில் இருந்தே இருக்கணுன்றதுக்காக தான் கடன்னு பேர். உடனே அப்படியே போட்ட பணத்தை உடனே வியாபாரம் பண்ணிட்டு உடனே அப்படியே எடுக்கிறது கிடையாது. அது தப் சிஸ்டமே. அந்த சிஸ்டம் நம்ம நாட்டில் ஒரு காலத்துல இருந்தது, இப்போ எல்லாம் கூடாது. வியாபாரம்னா மேலும் மேலும் முதலீடு பண்ணிட்டே தான் இருக்கணும். வித்திக்கு வந்து நிறைய செலவுகள் விரயங்கள்லாம் வந்தால் கூட ரொட்டேஷன் பணம் வந்துகிட்டே இருக்கா, நிற்காமல் வரதா பாருங்கள். நிற்காமல் வரும்போது 1 to 4 மடங்கு பைஃபிகேட் பண்ணிவிடுவாங்க, டைவர்ட் பண்ணுவாங்க. அதனால் எப்போ கடன் இருக்குறதுக்காக வேண்டி நஷ்டத்தில் போகுதுன்னு அர்த்தம் இல்லை. அதனால் வீடு வசதி வாய்ப்புகள், அசட், ரியல் எஸ்டேட்டு, ஃபிக்ஸட் அசட்னு பேர், இதெல்லாம் நான் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் வந்திருக்கு. இது வரைக்கும் இப்படியே மூக்க நோண்டி வந்து இந்த வீடு வாங்கலாம், நமக்கு ஃபயர் ஃப்ளாட்டாக வாங்கலாம், பரவாயில்ல, இந்த புதுசு வாங்கினா அப்படியெல்லாம் கற்பனையில் பண்ணுறதுலாம் விட்டுட்டு என்னென்ன உண்டோ அது திறம்பட செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதம் வந்துடுத்து. ஏன்னா அயனம் மாறிடுது. ஸோ உங்களுடைய ராஜ்யம்தான் இனிமே. இந்த ராஜ்யத்தில் அடுத்த சித்திரை வர வரைக்கும் உங்கள் ராஜ்யம்தான். இன்னும் லாஸ்ட் சம்பாதிச்சு என்னென்ன பண்ணால் ஒரு நாளைக்கும் அப்போ உங்களோட இது ஸ்டேட்டஸ் குறையாது, அதிகமாக தான் ஆகும். அவமானப்படுத்த, அசிங்கப்படுத்த, வேதனைப்படுத்த இது மாதம்லாம் வராது, இனிமேல் வராது. அதை எப்படி டேக்கிள் பண்ணால் அந்த அமைப்பெல்லாம் கொடுத்துருக்கு. உங்களுக்கு சம்மந்தப்பட்ட சந்திரன் இருக்கார் பாக்யாதிபதி, அவர்கிட்ட தான் ஆடி மாதத்தில் ஃபுல்லாக சுக்கரனு, கலத்தரசா சுக்கரனு, அதிசம்பர் சூரியனு, சூரியன் யார்? 10ஆம் வீட்டு அதிகாரி உட்காந்துருக்காரு. அப்புறம் வந்து புதன் லாபஸ்தானாதிபதி, பரவாயில்ல, அட்டமாதிரி இருக்கலாம் புதன். அறிவு எப்போ ஒர்க் பண்ணோன்னா நேரடியாக எதுவுமே நமக்கு இல்லாத போது அறிவு பயன்படுத்தி நம்ம சாதிச்சுக்கணும். அதுதானே உண்மை. அதுதான் உங்களுக்கு கொடுத்துருக்கு. நேரடியாக அப்படி விட்டா தொட்டா வாகா வந்துடுவான்னு இந்த இமேஜில் அந்த எண்ணத்துலேருந்து வெளியில் வரத்துக்கு தான் அட்டமத்தை கொடுத்துருக்காரு புதனுக்கு. அப்போ கொடுத்தாதான் உங்களுக்கு எப்படி மூளை வேலை செய்யும், எங்கே தட்டினா நமக்கு காரியம் ஆகும், எப்படி நமக்கு இது பண்ணுவான், இவன் இப்படி தூக்கின்னு போன இவனை எப்படி நம்ம வீக்னஸ் என்ன, அதை பயன்படுத்தி நம்ம கை வச்சுக்கணும். இந்த எண்ணங்கள்லாம் உத்வேகங்கள்லாம் வரத்துக்காக தான் புதன் சொல்லி வியாபாரியானவர் அவருக்கு அட்டாமத்தில் உட்கார்ந்தா தான் தெரியும். அதை லாபத்தில் உட்காந்துருக்காரு, லாபத்துக்கு அவர் தானே. அதனால் எந்த விதமான சம்பந்தப்பட்ட விஷயங்களுமே உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் பார்ட்னர்ஸ் வகையில் எல்லாமே உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி நிற்பாங்க இந்த மாதத்தில்.
களத்திரத்தினுடைய அமைப்பு இந்த மாதம் செம்மத்தையாக இருக்குது. I happy. Saneeswaran எப்படி போனால் உங்களுக்கு என்ன? அவர் என்ன ஓயாமல் ஓய்ச்சி, அவருக்கும் ரெஸ்ட்டு வேணாமா, ஓய்வு வேணாமா? அதனால் இருக்குது. அந்த ஒர்க்கை ராகு பண்ணுறாரு. நமக்கு ஆள் தகுந்த மாதிரி மாற்றிக்க தன்மை நமக்கு உண்டா? இந்த மாதம் மாத்திரம் வந்துடும். அந்த சாமர்த்தியம் இத்தனை நாள் இருந்தில்லை, இப்போ வரும். அரசியலில் மாத்திரம் மூக்கு நுழைச்சிடாதீங்க, மற்றபடி எல்லாம் வரும், அவமானப்படுவீங்க. ஸோ எல்லா விஷயத்துலையும் நமக்கு சாதகமாக இருக்குது. என்ன வழி உண்டோ அமைதியாக இருந்து பார்த்துட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு வேண்டியவங்க யார் இருக்காங்களோ அவங்களோட தொடர்பு கொண்டு அப்படியே தட்டிடுவாங்க. களத்தை நம்புங்க. களத்திரம்னா பொண்டாட்டி மட்டும் இல்லை, பிஸ்னஸ் பீப்புள் ஷேரு. உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் இன்வால்மெண்ட் யாராக இருக்கோ அவங்களோட நல்லா வச்சுக்கோங்க. ஒன்றுத்துக்கு 4 மடங்கு தலை தலையை ஆட்டிக்கோங்க. 4 மடங்கு பணம் கொட்டும்.
விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கார். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதன் சமசப்தமத்தில் குருவோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதும் ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக மிகப்பெரிய வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். ஆனால் உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்துக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தாயின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனிப்பாக இருப்பது மிகவும் நல்லது. இந்த மாதம், அதாவது ஆடி மாதம் குரோதி வருஷம் வந்து 17/7/2024 16/8/2024 வரை உண்டான மாதத்திற்கு இந்த மாதத்தில் குரோதி வருஷத்தில் உங்களுடைய ராசிநாதனே சப்தமத்தில் இருக்கிறதுனாலும் குரு மங்கள யோகம் அமையிறதுனாலையும் அந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இரும்பு சம்பந்தமாக இரும்பை நெருப்பையும் வச்சு பண்ணுறவங்க, அதாவது அந்த வெல்டிங், சால்ட்ரிங் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இந்த இது அதாவது சமையல் கலை வல்லுநர்கள், ரத்த சம்பந்தமான இருக்கக்கூடிய டாக்டர்ஸு, இந்த மாதிரியான இதில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் சப்தமத்தில் குரு பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடியது பெரிய விசேஷம். குரு மங்கள யோகம் அமையிறது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். திடீர் பொருள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி 10க்கு 12ஆம் இடமான 9ஆம் இடத்துல இந்த மாதத்தில் இருக்க புதன் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் தொழிலில் வந்து சிறு சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 8ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால மறைமுகமாக எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 8, 11 அதிபதி 9ஆம் இடத்துல போய் இருக்கிறதன் மூலியமாக தந்தையின் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாணவர்கள், படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு யோகம் கிடைக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதியே 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக. அது தவிர 9ஆம் இடத்துல வந்து சுக்கிரனும் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாத்தில் வந்து துலா ராசிக்கு அதிபதியானவரே வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். 9ஆம் இடத்துல 3 கிரகங்கள் இருக்கிறதுனால வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். அதுவும் ஒரு ஷார்ட் ட்ரிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, மேல் படிப்பு படிக்கணுன்ற மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். இருந்தாலும் வெளிநாட்டில் இந்த பர்டிகுலர் யூனிவர்சிட்டி வேணும்னு நினைக்கிற வாழ்க்கு கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு ஆதாய குறைவுகள் இருக்கும். இருந்தாலும் குரு பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 5, 7, 9, 11 இது எல்லாம் வந்து சேர்ந்து வர்றதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு முயற்சிகள் நல்லபடியாகவே இருக்கும். உங்களுடைய ராசியின் 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் மனசில் தங்காமல் மறக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தடவைக்கு 10 தடவை படித்தாலும் மறந்து போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா சனி பகவான் 4ஆம் இடத்துல, அதாவது அர்த்த அஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உடல் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால அந்த அளவுக்கு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு சரியாக இருக்கும். இருந்தாலும் சில நாட்களை முயற்சி பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவோம். அந்த சில நாட்கள் அப்படின்றது வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம். சந்திராஷ்டம நாட்கள் என்றைக்குன்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து 1, 2, 3ஆம் தேதி காலை ஒரு 7:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயமாக இருந்ததேனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது நீர்மோர் வந்து தானம் கொடுத்துட்டு உங்களால் முடிஞ்சது பண்ணுங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும்.
அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத ராசி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது விருச்சிக ராசிக்காரன் சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு நல்ல காலம்தான் இருக்குது. நல்ல காலம் பிறந்தாச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ராசியிலே சந்திரன் அமைஞ்சிருக்காரு. இந்த மாதம் துவங்கும் போது அந்த சந்திரனை குரு பார்க்குறார். அப்போது குரு சந்திர யோகம் ஏற்பட்டிருக்கு. உங்கள் ராசிக்கு குரு சந்திர யோகம். அப்போது கண்டிப்பாக உங்களுடைய பெயர், புகழ், பிரபலம் எல்லாமே நடக்கும். உங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் தேடி வரும். ஒன்றுமே இல்லாமல் இருந்திருப்பீங்க, திடீர்னு ஒரு முன்னேற்றம் வந்திருக்கும். ஏதோ ஒரு வகையில் ஒருத்தர் வந்து உதவி பண்ணுவாங்க. இல்லைன்னா உங்களுக்கு அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்க நட்பு உறவு இது மாதிரில உள்ளவங்களாம் பிரபலமாக இருப்பாங்க. அவங்க பெரிய பதவியில் இப்போது சமீபத்தில் ஆயிருப்பாங்க. அது மூலியமாகவே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அதுதான் இப்போது சொல்ல வந்துட்டுருக்கேன். அது இல்லாமல் உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாமே இப்போ தீரப்போகுது. பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக தீர்ந்துடும். பெரிய மனிதர்கள் நட்பு கிடைக்கும், அவங்களுடைய தொடர்பு கிடைக்கும், அவங்களுக்கு உங்கள் மூலமாக உதவி கிடைக்கும், நீங்கள் அவங்களுக்கு கூட அந்த உதவி பண்ணுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும் இப்போது. அது இல்லாமல் விருச்சிகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா குருவும் செவ்வாயும் 7லேருந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுது. அதனால் கணவன் மனைவி உறவு ரொம்ப அருமையான விஷயமா இருக்க போகுது. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காமல் வாழ போகிறீங்க. உங்களுக்கு அவங்களும் அவங்களுக்கு நீங்களும் உதவி சேர்க்க போகிறீங்க. அது இல்லாமல் மனைவி மூலிமா கணவனுக்கும், கணவன் மூலிமா மனைவிக்கும் நல்ல லாபங்கள் ஏற்படும். உங்களுக்கு தேவையானதை அவங்க பண்ணி கொடுப்பாங்க, பூர்த்தி செய்வாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். இதெல்லாம் வரைக்கும் கிடைக்காம இருந்திருக்கலாம், அது இப்போ கிடைக்க போகுது. அது இல்லாமல் நட்பு வட்டாரங்கள்லாம் விரிவடையும், அவங்களுமே வந்து சேருவாங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கும்போது அது கண்டிப்பாக வந்து சேர்ந்துருவாங்க. அவங்க மூலிமா நிறைய உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நிறைய பிரயாணங்கள் போவீங்க, நிறைய சுற்றுலாவுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கலாம், இன்ப சுற்றுலாவாக இருக்கலாம், இது மாதிரிலாம் போயிட்டு வருவீங்க. அதுக்குண்டான நேரமாக தான் இப்போ அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் நல்லபடியாக நடந்து போவீங்க. அது இல்லாமல் பிரார்த்தனைகள்லாம், இந்த வேண்டுதல் பிரார்த்தனைலாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாமே உங்களுக்கு இப்போது நிறைவேற்றக்கூடிய காலமாக வந்திருக்கு. அது இல்லாமல் வந்து வண்டி வாகனங்கள்லாம் புதுசாக வாங்கி மகிழ்வீங்க. அதில் மூலிமா தொழில் பண்ணுறவங்க இன்னும் நல்லா விருத்திக்கு வருவீங்க. இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இப்போது பெரிய மனுஷங்க தொடர்புன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க மூலிமா வந்து அவங்க உங்களுக்கு வந்து உதவி செய்கிறது மட்டும் இல்லை, உங்களையும் வந்து மேன்மையை அவர் செய்வாங்க, உங்களையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவாங்க. அவங்க நல்லா இட்டின மாதிரி நீங்களும் நல்லா வரணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. அதெல்லாம் பார்த்து நடந்துங்க. அது இல்லாமல் இந்த விருச்சிகராசிக்காரங்க எப்பவுமே ஒரு ஏக்கம், ஒரு விரக்தி இருந்துன்னு இருக்கும், ஒரு முன்னேற்றம் இல்லாமல் ஒரு வாழ்க்கையாக இருக்கேன்னு. அந்த உண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு உங்களுக்கு. எல்லாம் யோகமான காலமாக இருக்கிறனால அந்த முன்னேற்றங்கள் எந்த வழியில் வேணாலும் வரலாம். அப்படி வந்து உங்களுக்கு சேரும். இது மாதிரிலாம் நடக்கும். உங்களுடைய புத்திர புத்திரிகள்லாம் நல்லா படித்து தேர்ச்சி பெறுவாங்க. பரிசு பாராட்டுக்கெல்லாம் கிடைக்கும். பந்தயம் போட்டியில் கலந்து அதுலேயும் ஜெயிச்சு வருவாங்க. உங்களுக்கு வந்து நெடுநாள் ஆடிய ஆசையை நிறைவேற்றி கொடுப்பாங்க. அது இல்லாமல் நீங்கள் நீண்ட நாளாக வாங்கக்கூடிய பொருள்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் கூட இப்போ வாங்கி சந்தோஷப்படுவீங்க. அது இல்லாமல் பிரயாணங்கள் தொடர்ந்தபடியே இருக்கும் உங்களுக்கு. அந்த குறுகிய தூர பிரயாணம் தான், நெடுந்தூரம் இருக்கிறத விட அடிக்கடி பிரயாணங்கள் அப்போ போயிட்டு வருவீங்க. அது மூலிமா உங்களுக்கு வருமானம் உயரும். அது மூலிமா உங்களுக்கு வரக்கூடிய உதவிகள்லாம் கூட வந்து சேரும். இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் சகோதர சகோதரி உறவு பலப்படும். அது முக்கியமாக இந்த பதிவில் சொல்லி ஆகணும். இப்போ உள்ள சகோதர சகோதரிகள் அவங்களே வந்து போட்டி போட்டுன்னு உதவி பண்ணுவாங்க, ஒரு நல்லது கெட்டதில் கலந்துப்பாங்க. அது மாதிரி உங்களை வழியே பேசுவாங்க. இது வரைக்கும் பேசாமல் இருந்திருப்பாங்க, பேசுவாங்க, உங்களை பற்றி விசாரிப்பாங்க, உங்களுக்கு உண்டான உதவி ஏதாவது வேணுமான்னு கேட்பாங்க. இது மாதிரிலாம் கிடப்பாங்க. இதெல்லாம் வந்து சந்தோஷமான விஷயம் தானே. இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தி வந்து நல்ல செய்தி வரும். அது வந்து வந்த பிறகு அவங்க சந்தோஷப்படுவீங்க.
அது உங்களுடைய மேன்மைக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு உண்டான செய்தியாக தான் இருக்க போகுது. இது மாதிரிலாம் வரும். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு போக்குவரத்து மூலிமா நல்ல நட்பும் சரி வருமானம் சரி தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது இந்த காலகட்டத்தில். அது மாதிரி வந்துடும். அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் முருகர், அது இல்லாமல் இந்த நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்கணும். அந்த கடலாக இருக்கட்டும், ஆறாக இருக்கட்டும், குளம், இது மாதிரிலாம் உள்ள பக்கத்தில் உள்ள முருகர் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. முருகருக்கு முடிஞ்சால் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க, வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள், முருகர் வழிபாடு வச்சுங்க, வள்ளி தேவான்னு சேர்ந்த முருகரை வழிபட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா வகையிலையும் நல்லது நடக்கும். கிருத்திகை சஷ்டியில் போயிட்டு வரலாம். செவ்வாய்க்கிழமை பெரும்பாலும் கும்பிட்டு வர்றது ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. இது இல்லாமல் தான தர்மம் பார்க்கும்போது சின்ன பசங்களுக்கு, குழந்தை பையன் இல்லாத பசங்களுக்கு ஒன்றும் ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு உதவி பண்ணிட்டு வந்தால் நல்லதாக சொல்லப்படுது. அது இல்லாமல் உங்கள் சகோதர சகோதரிகள் வந்து உதவி கஷ்டப்படுவாங்க, அப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணலாம், தப்பு கிடையாது. நீங்களே அவங்க கேட்கக்கூடாது, ஆனால் நீங்களாக உதவி பண்ணுறோம், அதுதான் முக்கியமான விஷயம். அப்போ தான் அந்த பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வழியை சென்று உதவி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மேன்மையான காலமாக தான் அமைய போகுது. கெடுபலன் குறைஞ்ச நற்பலன் ஏற்படும். இது இல்லாமல் வந்து நீங்கள் முருகர் வழிபாடு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து செய்யக்கூடிய விஷயம் வந்து அந்த குரு ஸ்தானத்தில் உள்ளவங்களையும் நீங்கள் வணங்கிட்டு வரணும். சித்தர்கள் சமாதி, ஜீவ சமாதி, இது மாதிரிலாம் போயிட்டு வரலாம். அதெல்லாம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.